என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. இன்றைய காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு புத்தகத்தை அறிமுகம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இன்றைக்கு ஜனவரி இருபத்தி ஐந்து மொழிப்போர் தியாகிகள் நாள். அதாவது நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழியை காப்பதற்காக இந்தி திணிப்பை எதிர்த்து போராடி தங்களுடைய உயிரையே தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளுக்கான நாள் தான் இந்த ஜனவரி இருபத்தி ஐந்து. இந்த நாள்ல தமிழக மொழிப்போர் ஈகியர் வரலாறு அப்படிங்கிற இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகம் செஞ்சு வைக்கிறேன். இந்த புத்தகத்தை எழுதுனது ஐயா செந்தலை நா கௌதமன் அவர்கள். இந்த புத்தகத்தை தமிழ் மண் பதிப்பகம் வெளியிட்டு இருக்கிறாங்க. மொழிப்போர் ஈகியர்களை பற்றி அடிப்படை தகவல்கள் இந்த புத்தகத்துல இருக்கு. ரொம்ப ரொம்ப சின்ன புத்தகம் தான், ஒரே நாள்ல படிச்சு முடிச்சிடலாம். வாய்ப்பு இருக்கிற உறவுகள் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, சரியா? இப்ப வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மதுரையை அடுத்த அலங்காநல்லூருக்கு அருகில் உள்ள கீழக்கரையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தை நேற்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து கொடியசைத்து ஜல்லிக்கட்டு போட்டிகளை தொடங்கி வைத்தார்.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
எண்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு சதுர அடி பரப்பளவுல அறுபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவுல ஐயாயிரம் பேர் அமர்ந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ஏறு தழுவுதல் அரங்கம் இது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ஆனா இவ்வளவு கோடி செலவு பண்ணி இவ்வளவு பிரம்மாண்டமா கட்டி இருக்கிறீங்கல்ல, இதனால என்ன பயன்? யார் உங்ககிட்ட கேட்டா? ஏதாவது ஒரு மாடுபிடி வீரர் வந்து உங்ககிட்ட, ஐயா ஏற்கனவே பாரம்பரியமாக ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் இந்த இடங்கள்ல போதிய இட வசதி இல்ல, சரியா மாடுகளை பிடிச்சு விளையாட முடியல, அதனால எங்களுக்கு புதிதாக ஒரு அரங்கத்தை கட்டித்தாங்க அப்படின்னு ஏதாவது கோரிக்கை வச்சாங்களா? இல்லனா மனுநீதி சோழங்கிட்ட மணி அடிச்சு நீதி கேட்ட பசு மாதிரி ஏதாவது ஒரு காளமாடு ஐயா ஸ்டாலினோட வீட்டு கதவை தட்டி நான் விளையாட எனக்கு புதிதா ஒரு ஏறு தழுவுதல் அரங்கத்தை கட்டித்தாங்க அப்படின்னு ஏதாவது கோரிக்கை வச்சுதா?
டேய், உள்ளாடைய வெளியே போட்டிருக்கிற இது ஒரு பன்னாடை. பிறந்ததுல இருந்து கண்ணாடியில மூஞ்சியே பார்க்காத நீ ஒரு பரதேசி. உங்க பிரச்சனைக்கு நடுவில் நான் எங்க வந்தேன்? ஏன் வீணா ஏமண்டே போட்டு உருட்டுற?
திமுக திடீர்னு தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் பாரம்பரியத்துக்கும் ஏதாவது நல்லது செய்யுது அப்படின்னா அதுக்கு பின்னாடி உறுதியா ஏதோ ஒரு ரகசிய திட்டம் இருக்கும். இப்ப ரெண்டாயிரத்தி பத்துல கலைஞர் கருணாநிதி தமிழுக்காக ஒரு செம்மொழி மாநாடு நடத்தினார். ஆனா அந்த மாநாட்டிற்கு பின்னாடி அவரு ஈழத் தமிழர்களுக்கு செஞ்ச துரோகத்தை மறைக்கிறதுக்கான ஒரு திட்டம் இருந்துச்சு. அதே மாதிரி தான் புதிதாக திறக்கப்பட்டுள்ள இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்துக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு ரகசிய திட்டம் இருக்கு. எதையோ மறைக்க பாக்குறாங்க, என்னமோ ஒரு தந்திரம் இருக்கு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
மேலோட்டமா பார்த்தா ச்சே பாரியா, தமிழர் பாரம்பரிய விளையாட்டிற்காக புதுசா ஒரு பிரம்மாண்டமான ஸ்டேடியத்தையே கட்டி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு தோணும். ஆனா கொஞ்சம் ஆழமா போய் சிந்திச்சு பார்த்தாதான் தெரியும் இது ஒரு வரலாற்று அழிப்பு, தமிழர் அடையாள அழிப்பு அப்படின்னு. இப்ப ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு மைண்டில் என்ன வரும்? அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம், இப்படி பாரம்பரியமாக ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய இடங்களுக்கு பதிலாக இனி ஜல்லிக்கட்டு அப்படின்னாலே அது கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் தான் அப்படின்னு மாத்த பாக்குறாங்க இந்த திமுக.
Master plan. ம்.
இல்ல இல்ல, தமிழ் பாரம்பரிய விளையாட்டிற்காகத்தான் இந்த விளையாட்டு அரங்கத்தை கட்டி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சில ஊப்பிக்கள் நம்ம கிட்ட வந்து உருட்டுவாங்க. சரிப்பா, அப்படி உளப்பூர்வமாக தமிழ் பாரம்பரியத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விளையாட்டு அரங்கம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இதுக்கு யாருடைய பெயரை வச்சிருக்கணும்? மதுரை அப்படின்னாலே பாண்டியர்கள் தான். அந்த பாண்டியர்களில் மிகச்சிறந்த பாண்டிய அரசனான இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரியர்களை ஓட ஓட விரட்டி அடித்த பாண்டிய நெடுஞ்செழியனோட பேரை வச்சிருக்கலாம்ல, எதுக்காக கலைஞரோட பேரை வச்சீங்க? அதுக்குள்ளேயும் ஒரு தந்திரம் இருக்கு. அது என்ன தெரியுமா? இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருந்த போது அதனுடைய சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்தவர் தான் ஜெயராம் ரமேஷ். அவர்தான் காளைகளை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியலில் கொண்டு போய் சேர்க்கிறாரு. இதை அடிப்படையா வச்சுக்கிட்டு தான் பீட்டா ஜல்லிக்கட்டுக்கு தடை வாங்குச்சு. அன்னைக்கு காங்கிரஸ் கட்சி இந்த துரோகத்தை செய்த போது அவங்களோட கூட்டணி வச்சு அந்த ஆட்சியை முட்டு கொடுத்து தாங்கி பிடிச்சது கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சி தான். அன்னைக்கு தமிழர்களுக்கு எதிராக இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது திமுகவும் கருணாநிதியும் மிக கடுமையாக விமர்சிக்கப்பட்டாங்க. அந்த களங்கத்தை துடைக்கிறதுக்காகத்தான் ரொம்ப நல்ல புள்ளையா கலைஞர் பேர்லயே இந்த விளையாட்டு அரங்கத்தை கட்டி கொடுத்திருக்கிறாங்க.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு வீர விளையாட்டிற்காக அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி எதுக்காக இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு அரங்கத்தை கட்டி இருக்கிறீங்க? மற்ற நாட்கள்ல அந்த இடத்துல என்ன நடக்கும், என்ன விளையாட்டு போட்டிகள் நடக்கும்னு கேட்கிறேன். சரி, அந்த இடத்த யாரு பார்த்துக்குவாங்க, யாரு பராமரிப்பாங்க? அங்க இருக்கிற பொருட்களை பராமரிக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும்? அப்ப இந்த இடத்துல மக்களோட வரி பணம் வீண் தானே. இவங்களே தான் சொன்னாங்க, எத்தனையோ அரசு பள்ளிகளை மேம்படுத்த நிதி இல்லை, அதனால நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அப்படின்னு தங்கிலீஷ்ல பேர் வச்சு ஒரு அமைப்பை தொடங்கி அரசு பள்ளிகள்ல படிச்சு இன்னைக்கு உயர்ந்த இடத்துலையும் உயர்ந்த பதவியிலையும் இருக்கிறவங்க கிட்டையும் தனியார் முதலாளிகள் கிட்ட இருந்தும் பணம் வசூல் பண்ணி அரசு பள்ளிகளை மேம்படுத்த போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பதிலா இந்த அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாயை எடுத்து எத்தனையோ அரசு பள்ளிகளை மேம்படுத்தி இருக்கலாமே.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
ஆக செய்யறதுக்கு எவ்வளவோ ஆக்கப்பூர்வமான வேலைகள் இருந்தும் கூட ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு வீர விளையாட்டிற்காக மக்களோட வரி பணத்தை செலவு பண்ணி எதுக்காக உங்க அப்பா பேர்ல ஒரு விளையாட்டு அரங்கத்தை கட்டினீங்க?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
சரி, ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஜல்லிக்கட்டு மேல அவ்வளோ அக்கறை அப்படின்னா இயக்குனர் அமீர் சொல்ற மாதிரி ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு அரசு வேலை கொடுக்கலாமே. மற்ற விளையாட்டுகளை போல இந்த ஜல்லிக்கட்டையும் ஒரு விளையாட்டா அங்கீகரிச்சு அதை விளையாடுகின்ற வீரர்களுக்கு அரசு வேலை கொடுக்கலாமே. அதுவும் இல்லையா, எத்தனையோ நாட்டு மாட்டு இனங்கள், காளை இனங்கள் அழிவின் விளிம்பில் இருக்கு. அந்த இனங்களை எல்லாம் காப்பாற்றி அதை இனப்பெருக்கம் செய்யலாமே. நாளைக்கே இந்த காளை இனங்கள், இந்த மாட்டு இனங்கள் எல்லாமே அழிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த அரங்கத்துல எதை வச்சு ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்துவீங்க? ஆக ஆக்கப்பூர்வமான உருப்படியான எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சபதம் எடுத்துக்கிட்டு தான் ஆட்சிக்கே வந்திருக்கு போல திமுக. அது சரி, அரங்கத்துக்கு வெளியில எதுக்காக சவுக்கு சங்கருக்கு செலவு வச்சிருக்கிறீங்க?
ஐயா ஐயா
சரி, அதையெல்லாம் விடுங்க. இப்ப முக்கியமான பிரச்சனைக்கு வரலாம். தேனை எடுத்தவன் புறங்கைய நக்காம இருக்க மாட்டான் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏத்த மாதிரி எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதுல ஆட்டைய போடாம இருக்க மாட்டாங்க இந்த திமுகவை சேர்ந்த தலைவர்கள். அதே மாதிரி தான் இந்த ஜல்லிக்கட்டு அரங்கம் கட்டினதுலையும் கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க, ஆட்டைய போட்டு இருக்கிறாங்க. என்ன தெரியுமா செஞ்சிருக்கிறாங்க? இந்த அரங்கத்துக்கு சுலபமா வந்து போறதுக்காக புதுசா மூணு கிலோமீட்டர்ல ஒரு சாலை அமைச்சிருக்கிறாங்க. அந்த சாலை போடுவதற்கு எவ்வளவு செலவாச்சான் தெரியுமா? இருபத்தெட்டு கோடி ரூபாய்.
எது?
எப்படி மூணு கிலோமீட்டர் சாலை போடுவதற்கு இருபத்தெட்டு கோடி ரூபாய் செலவாகுதா? என்ன கணக்கு இது? விவரம் தெரிஞ்ச உறவுகள் யார் வேணும்னாலும் சொல்லுங்க. மூணு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு இருபத்தெட்டு கோடி ரூபாய் செலவாகுமா? நீங்க என்ன பளிங்கு கல்லுல இழைச்சா ரோடு போட்டீங்க?
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
ஆக சாதாரண ரோடு போட்டதுலயே இவ்வளோ கொள்ளையடிக்கிறவங்க அந்த அரங்கம் கட்டினதுல எவ்வளோ ஆட்டைய போட்டிருப்பாங்க, எவ்வளோ கொள்ளையடிச்சிருப்பாங்க. கடைசி வரைக்கும் இந்த திமுகவும் அதனுடைய திருட்டுத்தனங்களை விட போறது இல்ல. இவங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் நீங்களும் மாற போறது இல்ல.
தட்டி கேட்க வேண்டிய பொதுஜனங்களை அப்படி பொத்திட்டு போறதுனாலதான் இந்த அரசியல்வாதி இந்த ஆட்டம் ஆடுறாங்க. இது இந்த நாட்டினுடைய சாவக்கடியா. பி எஸ் வீரப்ப ஒரு படத்துல சரியா சொன்னார், இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
நேற்றைக்கு வெற்றி பெற்ற ஜல்லிக்கட்டு வீரரான அபிசித்தருக்கு நம்முடைய உறவுகள் சார்பாகவும் நம்முடைய வலையொலி சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். ஆமா, அங்க யாரோ நம்மளை கூப்பிடுறாங்க.
அன்பார்ந்த நண்பர்களே, நான் அண்ணாமலை பேசுகின்றேன்.
அந்த நாய் இவ்வளவு பெரிய லைட்லயே டிம்மா தாண்டா தெரியுமா?
இந்தியா ஒரு இளமையான நாடு.
தெரியுது, நீ மூடு.
நம்முடைய பாரத நாட்டை ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள் மாற்றி காட்டுவதென்று சபதம் எடுத்திருக்கக்கூடிய நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கனவு.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
நாளை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பதினோரு மணிக்கு முதல் தலைமுறை வாக்காளர்களிடம் நேரடியாக பேசுகின்றார்கள்.
ஓ, குரலி வித்தையா?
எப்படி நம்முடைய நாட்டை ஒரு வளர்ச்சியடைந்த பாரதமாக மாற்ற முடியும், அதற்கு நம்முடைய பங்களிப்பு என்ன என்பதை பற்றி நாளை பேச இருக்கின்றார். இருபத்தி ஐந்து ஜனவரி பதினோரு மணிக்கு பேச இருக்கின்றார். வாருங்கள், நாம் அனைவரும் இணைந்து நம்முடைய பாரத பிரதமருக்கு வலு சேர்ப்போம்.
நாங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும்?
இந்தியாவை ஒரு வளர்ச்சியடைந்த பாரத நாடாக மாற்றி காட்டுவோம்.
நாளைக்கு நீ வா, எல்லாரும் எச்சரிக்கையா இருப்போம்.
எனக்கு வேலை இருக்கு.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.